ரஷ்யாவோட luna25 விண்கலம் நிலவுல மோதி நொறுங்கி இருக்கு. லூனா என்ற லத்தீன் சொல்லுக்கு நிலா அப்படின்னு பேரு. ஏற்கனவே ரஷ்யா லூனா 2 விண்கலத்தை 1959ஆம் ஆண்டு செப்டம்பர் 14 வெற்றிகரமாக தரையிறக்கியிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, சந்திரனில் தரையிறங்கின முதல் பொருளே இந்த லூனா 2 தான். நிலவோட மேற்பரப்பு, கதிர்வீச்சு மற்றும் காந்த வீச்சுக்களை பற்றிய தகவல்களை இது வழங்கியிருக்கு. அதுக்கப்புறம் ரஷ்யா வந்து 1976 luna24 விண்கலத்தை அனுப்பியிருக்கு. அதற்கு பிறகு இப்போ தான் வந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி 2025 இந்த luna25 வந்து அனுப்பியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப காலதாமதமாக தான் அனுப்பியிருக்காங்க. அது விண்கலம் வந்து நாளைக்கு அல்லது நாளை கழிச்சு, அதாவது 3 செப்டம்பர் அல்லது 4 செப்டம்பர் 2025 தரையிறக்கிறதா திட்டமிட்டிருக்காங்க. ஆனால் கடந்த சனிக்கிழமையே வந்து என்னென்ன ஆயிடுச்சுன்னா, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது தொடர்புல இருந்தே விலகிடுச்சு அந்த விண்கலம். இதனால் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு காலையில், அதாவது 2 செப்டம்பரில் அதிகாலை 4 மணிக்கு லூனா விண்கலம் நிலவுல மோதி நொறுங்கிருச்சு.